மதுரை மேலக்கள்ளந்திரி பகுதியில் இளைஞர் ஓட ஓட வெட்டி படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்போம். ராஜ்குமார், கைதானவர்கள் யார், கொல்லப்பட்டவர் யார், விரிவான தகவல்கள் என்ன?
மதுரை மேலக்கள்ளந்திரியில் பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில இளைஞர் ஓட ஓட விரட்டி படுகொலை செய்த சம்பவத்துல நான்கு பேர் கைது செய்திருக்கிறார்கள் போலீசார். மதுரை மாவட்டம் மேலக்கள்ளந்திரி அருகே உள்ள சுதா கண்ணன் தம்பதியினரின் மூத்த மகனான செல்லப்பாண்டி என்பவர் கூலி வேலை பார்த்து வந்தார். இந்த நிலையில கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்பாக செல்லப்பாண்டி சிலரிடம் சிலரிடம் பணத்தை கொடுத்து அதை வட்டிக்கு கொடுத்துள்ளதாகவும் தெரிய வருகிறது. பணம் வாங்கிய நபர்கள் பணத்தை திருப்பி தராமல் காலம் தாழ்த்தி வந்துள்ளனர். இதனால் அவர்களுக்கிடையே பிரச்சனைகள் இருந்ததாக, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருந்துள்ளதாக கூறப்படக்கூடிய நிலையில கடந்த பத்து தினங்களுக்கு முன்பாக செல்லப்பாண்டி தனது தாயாரிடம் சிலர் தன்னை கொலை செய்து கொலை செய்ய முயற்சிக்கிறார்கள், என்னை ஃபாலோ பண்ணி வருகிறார்கள் என கூறியிருந்ததாகவும் கூறியிருக்கிறார். இந்த நிலையில நேற்று முன்தின இரவு வீட்டிலிருந்து மேலக்கள்ளந்திரி அழகர் கோவில் சாலைக்கு அவரை வர போனில் பேசி வரவழைத்த ஒரு மர்ம கும்பலானது திடீரென அருவாள், கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களால் ஓட ஓட விரட்டி கொலை செய்தது. இது இந்த பகுதியில் அவர் அந்த அது வெட்டுக்கு பயந்து அவர் மளிகை கடைக்குள் ஓடியும் அவர்களை விடாமல் அவனை விடாமல் செல்லப்பாண்டியை வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பியது. இது குறித்து அப்பன் திருப்பதி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கொலையாளிகளை தேடி வந்த நிலையில மதுரை தொப்பலாம்பட்டியை சேர்ந்த கோகுல்ராஜ், கீமெட்டுப்பட்டியை சேர்ந்த நித்தீஸ்வரன், கோணப்பட்டியை சேர்ந்த ஆகாஷ், கம்மாப்பட்டியை சேர்ந்த வெற்றிவேல் ஆகிய நான்கு பேரை சத்திரப்பட்டி காவல்துறையினர் கைது செய்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். முதற்கட்ட தகவல்படி, அதாவது நடத்திய விசாரணையில செல்லப்பாண்டி, கோகுல்ராஜ் பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் தான் கொலை செய்ததாக முதல்கட்ட தகவலும் விசாரணை தெரிய வந்திருக்கு.
நன்றி ராஜ்குமார், விரிவான தகவல்களுக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.